உலகெங்கிலும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது ஜனவரி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஆண்டின் முதல் மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். கிரகங்களை துல்லியமாக கணக்கிட்டு இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பதிவிட உள்ளதுங்க. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் எடுத்துன்னு ஆள் வரும், ஆள் கொடுத்து வச்சுருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டீஸ் வந்துடுங்க. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் கண்டிப்பாக நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அதாவது கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுற விதம் எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் தூண்டுதமாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களுடைய பேரை மென்ஷன் பண்ணுங்கள். ஓம் முருகா என்று பதிவிடப்படும் பலன்கள் உங்களுக்கு முருகன் அருள் எப்போதும் கிடைக்க இருக்கட்டும். இந்த வீடியோ பதிவில் நமக்கு பன்னிரெண்டு வீடுகளில் ஒன்பதாவது வீடாகவும் குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். தனுசு ராசி மட்டுமல்லங்க, தனுசு ராசியில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரம் என்பது மூல நட்சத்திரம் நான்கு பாதமும், பூராட நட்சத்திரம் நான்கு பாதமும், உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் முடிய ஒன்பது பாதங்கள் ஒரு ராசி மூணு நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது. இந்த வீடியோ பதிவில் கிரகங்களை பார்க்கும்பொழுது தனுசு ராசி என்பதற்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். கிரகனுடைய சஞ்சாரம் என்பது உங்களுடைய ராசியிலே சூரியன் அமர்ந்திருப்பது, சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் என்பது ரொம்ப கிரகம் நல்லா இருக்குங்க. ஏன்னா இதில் பார்க்கும்போது உங்களுடைய கிரகங்களை பார்க்கும்போது ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி என்று சொல்ல சனி பகவான் இந்த இந்த மாதம் தைரிய வீரிய ஸ்தானத்தில் சஞ்சரித்திருக்கிறார். அதனால் உங்களுக்கு எல்லா தேவைகளும் பூர்த்தியாகும் மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. அள்ளி தரும் குரு யோகம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? ஏன்னா உங்களுக்கு அதிபதியே குரு தாங்க. தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி ராகுடன் இணைந்திருக்கிறாரு. ரணருண ரோகஸ்தானத்தில் சந்திரன் என கிரகங்கள் வலம் வருகின்றன. இப்படி இருக்கும்போது உங்கள் குடும்பத்தில் எல்லா தேவைகளும் பூர்த்தியாகும் மாதமாக இருக்குதுங்க. கலஸ்திர ஸ்தானத்தில் குரு வக்கரமற்றதால மனைவி, அதாவது மனைவி ஏற்கனவே பிரச்சனை இருந்தவங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு பிரச்சனை சுமூகமாக முடிவு இருக்குங்க. பேச்சில் நிதானம் தேவை, தேவையெல்லாம் பேச வேண்டாம். பாக்கியஸ்தானத்தில் கேது என கிரகங்கள் வலம் வருகின்றன. பலன்கள் பொறுத்தவரையில் தனுசு ராசி என்பர்களுக்கு நேர்மையாகவே அனைத்து காரியங்களையும் சாதித்து கொள்ளும் தனுசு ராசி என்பர்களே, நீங்கள் சோம்பலை ஒதுக்கி விடுவது நல்லது. உங்கள் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்க இருக்குதுங்க. இந்த மாதம் மன உறுதி அதிகரிக்கும். சொத்துகள் சொத்துக்களை அடைவதில் இருந்த தடையெல்லாம் நீங்க இருக்குதுங்க. உயர்கல்வியில் உள்ளவர்களுடன் இருந்த வந்த மன வருத்தம் நீங்க இருக்குதுங்க. உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு மேலோங்க இருக்குதுங்க. வா வாகனங்கள் மூலம் செலவுகள் உண்டாக இருக்குதுங்க. சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால் எதிர்பார்த்த பணவரவு கிடைக்க பெற்று மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. வீட்டிற்கு தேவையான வசதிகள் செய்வதில் ஆர்வம் காட்ட இருக்கீங்க. வீடு மண் மனை யோகம் எல்லாம் உங்களுக்கு இருக்குங்க. வீடு மண் மனை வாங்குறதுக்கான தடையெல்லாம் அகண்டு இந்த காலகட்டம் உங்களுக்கான ஒரு கிரைய பத்திரத்தை ப பண்ணிக்கிறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. தொழில் வியாபாரம் சுமாராக இருக்குதுங்க. முதலீடு போடுவதென்றால் நீங்கள் அதாவது நகையிலேயோ இல்லை சில்வரிலோ முதலீடு போடுவது சிறப்புங்க. அதாவது இடம் வாங்குவதற்கான ஒரு முதலீடு போடுறதும் ரொம்ப சிறப்புங்க. எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்க இருக்குதுங்க. புதிய வாடிக்கையாளருடைய தொடர்பு உண்டாக இருக்குதுங்க. பழைய சிக்கல்கள் தீர்வதில் தாமதம் ஏற்படும். ஏற்கனவே பணம் கொடுத்துட்டு வாங்குவதில் என்று இயங்கி இருந்த காலகட்டம் நல்லா இருக்குதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதாவது உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இந்த காலகட்டம் தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. மேல் அதிகாரிகளை பகைத்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. திறமையான செயல்பாட்டால் பாராட்டுகள் கிடைக்க இருக்குதுங்க. குடும்பத்தில் எதிர்பாராத விருந்தினர் வருகையால் விரும்பத்தக்காத வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய மாதமாக ரொம்ப கவனமாக இருக்கணும். பேச்சில் நிதானம் தேவை. பேச்சு பேசும்போது எதை பேசுகிறோம், என்ன பேசுகிறோம் யோசித்து பேசுவது ரொம்ப ரொம்ப இந்த மாதம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்குதுங்க. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது நல்லது. குழந்தைகள் பற்றி கவலை உண்டாக இருக்குதுங்க. அவர்களுக்குடான உங்களுக்கு உடல் ரீதியாக பார்த்து குழந்தைகள் பற்றிய கவலை உண்டாக இருக்குதுங்க. அவர்களுக்காக பாடுபட போறீங்க. பெண்களுக்கு திட்டமிட்டு செய்தாலும் காரியங்களில் தடை ஏற்பட இருக்குதுங்க. எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். கலைத்துறையினருக்கு உடன் பணிபுரியுடன் வீண் வாக்குவாதங்கள் ஏற்பட இருக்குதுங்க. ரொம்ப கவனம் தேவை. எனவே அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எதிலும் முழு கவனத்துடன் ஈடுபடுவது நன்மை தரும். பணவரத்து எதிர்பார்த்தபடியே இருக்க போதுங்க. வீண் அலைச்சல் ஏற்பட்டாலும் உங்களுக்கு சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால் மனதில் இருந்த குழப்பம் நீங்கி நிம்மதி உண்டாக இருக்குதுங்க. கண் பிரச்சனை தீர இருக்குதுங்க. அரசியல் துறையினருக்கு நீங்கள் அவசரப்படாமல் நிதானமாக எதையும் செய்தாலும் வெற்றி நிச்சயங்க. இந்த காலகட்டத்தில் எதிர்ப்புகள் விலக இருக்குதுங்க. எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும் மாதமாகவும் இந்த ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி உங்களுக்கு ஒரு பொன்னான மாதமாகவும் பணவரத்து அதிகரிக்க இருக்குதுங்க. நண்பர்களால் உதவி கிடைக்க பெற இருக்கீங்க. புதிய ந நபருடைய நட்பால் நட்பும் அதனால் மகிழ்ச்சி உண்டாக இருக்குதுங்க. சூரியனுடைய சஞ்சாரத்தால் ஏற்கனவே செய்த ஒரு செயலை நினைத்து வருந்த நேரிடும். அதெல்லாம் யோசிச்சு ஓரம் தூக்கி போட்டு அடுத்த வேலையை பாரு பாருங்க. அதையே யோசிக்கிறதால எந்த பிரயோஜனமும் உங்களுக்கு இல்லைங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு இந்த வருஷம் முதல் மாதம் உங்களுக்கு ஜனவரி மாதம் ரொம்ப படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். திட்டமிட்டு படிப்பின் மூலம் நல்ல வெற்றிக்கு வழிவகுக்க இருக்குதுங்க. அதிக மதிப்பெண் பெறக்கூடிய மாதமாக இருக்குதுங்க. இது வரைக்கும் நம்ம வந்து ராசி பற்றி பலன்கள் பார்த்தோம். அடுத்தது நட்சத்திர சார்ந்த பலன்கள் பார்க்குறோம். முதல் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது மூல நட்சத்திரங்க. மூலம் பூராடம் உத்திராடம் தனுசு ராசியில் வரக்கூடிய நட்சத்திரமாகும். இந்த மூலம் அதாவது மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு நடக்கின்ற பலன்கள் என்ன? இந்த மாதம் உடைய உங்களுடைய மனத்திடம் அதிகரிக்க இருக்குதுங்க. வேலைப்பளு அதிகரிக்கும், வாய்ப்புகள் வந்து குவிய வண்ணம் இருக்குதுங்க. ஆடம்பர செலவுகளை குறைக்கவும் அவ்வப்போது ஒவ்வொ அதாவது ஒருவித சோர்வு ஏற்பட இருக்குதுங்க. ஒரு தகுந்த இடத்துல நபரிடம், ஒரு தகுந்த நபரிடம் திட்டமிட்டு சரி செய்யவும். தகுந்த இடத்துல நீங்கள் மண் மனை யோகம்லாம் உங்களுக்கு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த பிரச்சனையானாலும் பொறுப்புடன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் செயல்பட வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக. ரெண்டாவது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் ஜனவரி மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? அடுத்தவரை நம்பி காரியங்களை செய்வதை தவிர்ப்பது நல்லதில்லை. குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் தீர இருக்குதுங்க. மனக்கவலை அகலும். யாருடைய அதிகாரத்துக்கும் கட்டுப்படாமல் தனி தனித்தன்மையுடன் விளங்கக்கூடிய உங்களுக்குங்க மாதமாக இருக்குது. தடைப்பட்ட பணம் வந்து சேர இருக்குதுங்க. பயணங்கள் உண்டாக இருக்குதுங்க. அடுத்த நட்சத்திரம் கடைசி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களுக்கு அப்படி இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் மாதம் ஜனவரி மாதம் அள்ளித்தரும் குரு யோகம். உங்களுக்கு இந்த மாதம் வழக்கு சம்பந்தமான விஷயங்களில் நன்மை ஏற்பட இருக்குதுங்க. அதாவது உங்களது செயல்கள் மற்றவர்களை கவரும் விதத்தில் இருக்கும். ஆனால் மனதில் ஏதாவது ஒரு கவலை இருந்து கொண்டே தாங்க இருக்குது. ரொம்ப ரொம்ப மனதை அலை அலைப்பாய விட வேண்டாம். அந்த காலகட்டம் அதற்கு ஏற்ற காலகட்டமாக இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மற்றவர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க இந்த காலகட்டம். சந்திராஷ்ட தினம் ஒவ்வொரு மாதம் சந்திராஷ்டம் நீங்கள் குறித்து வச்சுக்கணும். இந்த மாதம் அஞ்சு ஆறில் இருந்துச்சு, ரொம்ப கவனமாக இருக்குங்க. சந்திரன் நஷ்டமாகும் போது மனதில் குழப்பம் இருக்கும், மன தெளிவு இருக்காதுங்க. அதிர்ஷ்ட தினங்கள் என்று சொல்லக்கூடியது இந்த இந்த மாதம் உங்களுக்கு ஜனவரி மாதத்தில் இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு தேதிகள் அதிர்ஷ்டம் இருக்கிறதால எல்லா இதுலையும் நீங்கள் அந்த டைமில் நீங்கள் ஏதாவது நல்லது செய்யணும்னா செஞ்சுக்கிங்க, நல்லாயிருக்கும். அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதிர்ஷ்ட கிழமைகள் என்று சொல்லக்கூடியது வியாழன், புதன், வெள்ளி ஆகிய தினங்கள் அதிர்ஷ்ட கிழமை இருப்பதால் அதில் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு இஷ்ட தெய்வத்துக்கு விளக்கேற்றி வணங்கி வர எல்லா நன்மையும் உண்டாக இருக்குதுங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது உங்களுக்கு பரிகாரத்தை பொறுத்தவரை சித்தர்களை வணங்கி வர போட்டிகள் குறையும், மன தெளிவடையும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் வண்ணமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. என்ன நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களும் வீடியோவை ரொம்ப பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.